ஒரு சொத்து வாங்க போறீங்க, அதுல என்னென்ன ஆவணங்கள் பார்க்கணும்?
அறுது உறுதி வந்தனா அறுது உறுதியா இருக்குன்னு பாருங்க. இல்ல அதை வெளிப்படுத்த ஓ வெளிப்படுத்தலா இருக்கா இல்லை சொரியலா என்னமா இருக்குன்னு சொன்னா உங்களோட சட்டத்தரணியோட அது என்ன விளக்கத்தை நூற்றுக்கு நூறு விதமான விளக்கத்தை தெரிஞ்சு கொள்ளும்.
ஓகே, அறுதி உறுதியா இருக்கணும். ஆ
சரியா? ரெண்டு பிறப்பு இருக்குண்ணா.
காணி அதுவும் வந்து ரெண்டு பிறப்பு.
ஓ இப்போ காணிக்கு வந்து இந்த சைட்டும் பாதை வருது, இது இப்படியே சுற்றி பாதை வருது, சுற்றி வேற பாதை வருது.
ஆ அங்காலையும் பாதை வருது, இப்போ சுத்தி வேற பாதை வருது. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளி. இது என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னா ஒரு காணி சம்பந்தப்பட்ட காணொலி சொல்லலாம். ரெண்டு காணிகள் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதோட நீங்கள் ஒரு காணி வந்து வாங்க போறீங்களா இருந்தால் அதில் என்னென்ன விடயங்கள் வந்து பார்த்து வாங்கணும்ன்றதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்க போறோம். மிகவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் நிற்கிற இடம் யாழ்ப்பாணத்தில் kaithady பிரதேசத்தில் நிற்கிறேன். இது பார்த்தீங்கன்னா kaithady பாலத்துல இருந்து நுணாவிலுக்கு போகிற பகுதியில் நிற்கிறேன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. இதால பார்த்தீங்கன்னா ஏனையின் வீதி. இதோடைய பார்த்தீங்கன்னா காணி துண்டுகள் வந்து விற்பனைக்கு இருக்கு. இதே மாதிரி அடுத்த காணி துண்டு பார்த்தீங்கன்னா கரந்தன் சந்தியிலும் இருக்கு. இந்த ரெண்டு காணி துண்டுகளையும் பார்க்க போறோம். அதோட என்னென்ன மாதிரி காணிகள் வந்து வாங்கிக்க என்னென்ன நடைமுறைகள் வந்து பார்த்து மக்கள் அவதானமாக வாங்கணும்ன்றதை பற்றியும் நாங்கள் பார்க்க போறோம். பார்த்தீங்கன்னா இந்த வீதி வந்து எவ்வளவு பிஸியா இருக்குன்னு பாருங்க. ஒரு ஏனையின் வீதியோட இந்த காணி துண்டுகள் வந்து அமைஞ்சிருக்கு. அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களோட ரியல் எஸ்டேட் என்ன? Real estate ஓகேண்ணா.
GM real estate.
இப்போ என்ன ஒரு காணியல் வந்து வாங்கிக்க என்னென்ன விஷயங்களை வந்து மக்கள் பார்த்து அவதானமா வாங்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயம் காணி கந்தோரில் போய் தோம்பு பார்க்கணும், எவ்வளோ காலம் இருக்குன்றதை பார்க்கணும்.
ஓகே. ம்
பட் அறுது உறுதி வந்தனா அறுது உறுதியா இருக்குன்னு பாருங்க. இல்லை அதை வெளிப்படுத்த ஓ வெளிப்படுத்தலா இருக்கா இல்லை சொரியலா என்னமா இருக்குன்னு சொன்னா உங்களோட சட்டத்தரணியோட அது என்ன விளக்கத்தை நூற்றுக்கு நூறு விதமான விளக்கத்தை தெரிஞ்சு கொள்ளும்.
ஓகே, அறுதி உறுதியா இருக்கணும். ஆ அதுவும் வந்து வேண்டவற்ற ஒரு சட்டத்திறனியலாக தான் பார்க்கணும்.
ஏன் என்னத்துக்காக அந்த இது ஓ வேண்ட ஒரு சட்டத்தரணி அவைக்கு நம்பிக்கையான ஒரு சட்டத்தரணி இருப்பினும் இருப்பேன் அது என்னத்துக்காக அந்த வசனம் வந்ததுன்றதை பாருங்க, கட்டாயம் பார்க்கணும்.
அதை இருப்பினா கட்டாயம். ம் ஓகே, பார்த்து தான் மாட்டணும்
ஏண்டா ஒரு எல்லாருமே காணி பண்றது ஒரு பெரிய ஒரு கனவா இருக்கும் எல்லாருக்கும்.
நிச்சயமா. அதுவும் வந்து ஒரு ஒவ்வொரு ஒரு குறைஞ்ச காசுல வேண்டையில பெரிய லட்சக்கணக்கில் வந்து மக்கள் ஒரு சேமிச்சு தான் அந்த காசை வந்து ஒரு காணிக்காக செலவழிக்கணும்னு சொல்லலாம்.
ஓ காசை வேண்டது ஆமாம்
மற்றது காலாகாலத்துக்கு ஒரு பயன் தரும் என்ற ஒரு நம்பிக்கையில.
பயன் தருமன்றது
மற்ற ஒரு காணி வாங்கி விட்டால் அந்த காணியால ஒரு பிற்காலத்துல ஒரு ஒரு சேமிப்பா இருக்கும், ஆஹ் அது பிள்ளைகளுக்காக அந்த ஒரு நோக்கத்துல வந்து வேண்டி வேணாம்.
சேமிப்பா இருக்குமன்றது. ஆமாம் ஆமாம்
அதனால காணிகள் வந்து வாங்கிக்க கவனமா பார்த்து வாங்கணும்.
கட்டாயம் கவனமா
ஒரு லட்சங்களோ அல்லது கோடி ரூபா செலவழிச்சு நீங்க வேண்டுங்களா இருந்தா கூட இந்த ஆவணங்கள் எல்லாம் சரியா பாருங்க. நீங்கள் அந்த ஒரு வேண்டவர்கிட்ட அந்த ஆவணங்களை வந்து வாங்கி உங்களோட சட்டத்திறனிகள் மூலம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களோட இந்த இந்த காணி கந்தோர் இருக்கும், இந்த காணி கந்தோர்ல இந்த காணின்ற தோம்புகள் எல்லாம் சரி வர பார்த்து வாங்குங்க. இப்போ நாங்கள் இப்போ இந்த காணி என்ன ஏனையின் வீதியோட இருக்குது.
வேணையன் வீதியோட இருக்குது.
இது இதுல எத்தனை பிறப்பு காணி இருக்கு என்ன மாதிரி?
இது என்ன நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள்லாம் வித்த நாங்கள் பிரித்து.
ம் ஓகே
அப்போ நாங்கள் எங்கேயுமே விற்க எங்களுக்கு கொண்டு ஒரு துண்டு வைக்கிறோம் நாங்கள்.
ஓகே
இப்போ காணிக்காரர் வந்து நாங்கள் இங்கே இப்போ வந்து கேட்டாவே இது தெரியும் எங்களுக்கும் ஒரு துண்டு இருக்குன்னு எல்லாரும் நம்பிக்கை இருக்கும். அவங்க தங்களுக்கும் ஒரு துண்டு வச்சிருக்காங்க.
நம்பிக்கை.
அப்போ இல்லாதவுமே நாங்கள் வைக்கிறோம்.
ஓகே.
நாங்கள் எங்கே போட்டாலும் வச்சிருப்போம்.
ஆ இப்போ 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 காணியில் வந்து பிரித்து விற்க வந்து அதில் ஒரு துண்டை வந்து ஒரு ஒரு துண்டு வச்சிருப்பீங்க.
பிரித்து விற்க எங்களுக்குன்றது வச்சிருப்போம். ஒரு துண்டு ஒரு துண்டு வச்சிருப்போம் எங்களுக்குன்றது.
ஓகே.
இப்போ இந்த காணியை வந்து கடைசியாக விற்க போறீங்க.
ஏன் இப்போ இந்த காணி இதில் கிடக்கு, கரந்தன் சந்தியிலே ஒரு துண்டு கிடக்கு, இது கிடக்கு.
ஓகே
அப்போ கஸ்டமர் இப்போ கேட்டது இல்லாட தாங்கோ தாங்கடா. அப்போ நான் சொன்னேன் தனிப்பட்ட ரீதியாக தர மாட்டேன், நான் விளம்பரப்படுத்தி தாரேன்.
ஓகே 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 தாரண்டு.
ஏன்டா விஜயம் ரியல் எஸ்டேட்டால் நான் விளம்பரப்படுத்தி தாரேன்.
ஓகே தாரண்டு. ஓகே, இதில் எத்தனை பரப்பு காணி இருக்கு இந்த மாதிரி?
இதில் இப்போ ரெண்டு பிறப்பு காணி இருக்கண்ணா.
ஓகே,
நேராக அந்த இதுல இருந்து ரெண்டாவது காணியாக வரும்.
இதுல இருந்து ரெண்டாவது காணியாக வருது.
நேராக எங்கட காணிக்கு தான் பாதை போகுது நேரடியாக.
ஓகே, இது எத்தனை அடி பாதை என்ன மாதிரி?
இது பதினெட்டு அடி பாதை, அடி பாதை பதினெட்டு அடி பாதையில்.
பதினெட்டு அடி பாதையில இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏன் வீதியில இருந்து ஒரு பதினெட்டு அடி பாதையில இருக்கு. இதுல பக்கத்துல இருக்கிற அமைவிடங்கள் என்ன மாதிரியான அமைவிடங்கள்?
இது இப்போ எல்லாருமே வீடு கட்டத்தான் வேண்டினவ, வேலை செய்து செய்து அப்படியே விட்டுட்டு நாம்.
ஓகே
அப்போ இனி திருப்பி இப்போ தொடங்க போறோம்னு சொல்லி சொன்னவே.
ஓகே
அப்போ இதில் இருந்தாக்களே நிறைய பேர் கேட்டவை.
ஓகே
அப்போ நான் தனிப்பட்ட இதாக கொடுக்காம விளம்பரப்படுத்தி இது கொடுத்து விடுவோம்.
ஆ கொடுக்க போறீங்க.
மற்ற என்ன பிரச்சனை சொன்னால் இப்போ நாங்கள் லான்னு சொல்லி வேறு யாக்களும் ஏமாறுறது கூடியா இருக்குது.
ஓ கூ நிச்சயமா அப்படியும் இருக்கு.
இப்போ நானும் இப்போ எங்கள் இதில் எங்கட ஜெ ஜெயம் ரியல் எஸ்டேட் நானும் அண்ணையும் மச்சானும் இருக்கிறோம்.
ம் ஓகே
அப்போ நீங்கள் எங்களில் மூன்று பேரையும் சந்திக்கலாம்.
ஓகே சந்திச்சு சந்திச்சு தான் காணிகள் வந்து.
இப்போ யாருன்னா காணிக்கு வந்தால் எங்களை தான் சந்திப்பீங்க, சந்திச்சு தான் காணி. இப்போ காணிக்கு வந்து என்ன பிரச்சனை நூற்றுக்கு நாங்கள்லாம் பொறுப்பு.
ஓகே
இப்போ நீங்கள் ஒரு கண்டென்ட்டாக இதுக்குள்ளே வாரீங்க, அப்போ நாங்கள் முகம் காட்டுறோம்.
ம் ம்
முகம் காட்டினா இந்த காணிக்கோ எந்த காலத்தில் என்ன பிரச்சனை வந்தால் நாங்கள்லாம் நூற்றுக்கு நூறு வீதம் பொறுப்பு.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ காணிக்குள்ளே வந்தாலும் ஒன்று எங்களோட நம்பர் கிடக்கும், எங்களோட அண்ணாண்டையும் மச்சான் நம்பர், எந்த நம்பரும் மச்சான நம்பரும் கீழே இருக்கும் எப்பயுமே.
ம் ம் நிச்சயமா. ம் வரமாட்டீங்க.
அதை தவிர வேறு யாரும் வரமாட்டோம். இப்போ நிறைய பேர் இப்போ என்ன அடிக்கிற நம்ம வந்து என்னென்னு சொன்னால் உங்கள்ட்ட என்று தான் வேண்டி நாங்கள் உங்களுடைய தான் சொன்னவே அவைக்கு நான் ஒன்றை சொல்கிறேன், நான் நிற்பேன் காணிக்கு, நான் நிற்பேன்.
ம் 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 காணிக்குள்ள நீங்கள் நிற்பீங்க.
இல்லாட்டி எங்கட இப்போ உங்களை நீங்கள் காணி விற்கிறதா இருந்தாலும் ஒன்று எந்த நம்பர் நான் வருவேன், இல்லாட்டி மச்சான் வருவேன்.
ம் ம் மச்சான் வருவீங்க. ஓகே, வர மாட்டோம்.
ரெண்டு பேரை தாண்டி யாருமே வர மாட்டோம்.
மொத்தம் எத்தனை காணிகள் கிட்ட நீங்கள் வித்துக்கிறீங்க?
நாங்கள் ஞாபகம் காணி வித்துட்டோம்னா எண்ணித்தான் சொல்லுவாங்க.
ஓகே ஓகே ம் ம்
ஏன்னா ஒன்று ரெண்டு ரெண்டா சொல்லலாம். இப்போ நாங்கள் இப்போ ஒரு கனகாலமாக செய்கிறோம் இந்த இதை. இப்போ யாழ்ப்பாணம் ஜெயம்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிகிற அளவுக்கு வேறு ஒரு நம்பிக்கையை வார அளவுக்கு இருக்கிறோம்.
ஓகே தெரியும் தெரியும் நிச்சயமா இருக்கிறீங்க.
எல்லாருக்குமே தெரியும் ஜெயமன் ஆக்கலாம், சரி வேண்டலாம். மற்ற நாங்கள் இவ்வளோ தூரம் டீப் பார்ப்போம்ன்றது தெரியும்.
ஓகே ஓகே ம் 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 நிச்சயமா
அப்போ விலை கொடுத்து வேண்டி செலவழித்து நாங்கள் செய்கிற முதல் அல்ல இது. இப்போ ஒரு ஆள் வேண்டாருண்டா ஒரு துண்டு தான் அவருக்கு பாதிக்கப்படும்.
நிச்சயமா
எங்களுக்கு ஒரு பாதிப்புன்னு வந்தால் காணி ஃபுல்லாகவே பாதிப்பாயிடும்.
பாதிப்பாயிடும். ம்
அவ்வளோ அவ்வளோ அமௌண்ட்டும் எங்களுக்கு தான் லொஸ்ட் ஆகுது. அந்த இதெல்லாம் எல்லாருமே நம்புறது கூட எங்களை.
ஓ நிச்சயமா. ம் kaithady சந்தி இருக்கு,
kaithady சந்தி இருக்குது, இந்தியாவில் போனால் போலீஸ் ஸ்டேஷன் ஜாட் இருக்குது, இந்தியாவில் அப்படியே எல்லா இதுவும் தொடங்கும் சார்ஜ் எல்லாமே இருக்குது.
chavakacheri டவுன் வருது எல்லாமே.
மற்ற மெயின் ரோட்ல இருந்தாலும் இந்த பேன் நிற்கிது. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டாவது
பார்த்தீங்கன்னா இதில் ஏனையின் வீதி பக்கத்தில் இந்த வாகனம் நிற்கிது.
ரெண்டாவது.
இப்போ பஸ்ஸுகள் போக்குவரத்துக்கு எல்லாமே ஈஸியான ஒரு இடம் சொல்லு.
ஓ இப்போ நாங்கள் ஏண்டா மற்றாக்கள்ன்ற இதுகளுக்கு நாங்கள் வெள்ளை பெயிண்டுகள் அடிக்கலாம், எங்கட காணிக்கு மட்டும்தான் அடிக்கலாம்.
ம் அடிச்சுக்கிறீங்க அது.
அப்போ இது ஒன்று தான் கிடக்குது. அப்போ கேட்டபடியே இதை கொடுப்போம்னு சொல்லி இது இது சரியாக ரெண்டு பரப்பு இருக்குங்க.
ஓகே ஓகே இது என்ன மாதிரி எத்தனை பரப்போட இருக்கணும் இந்த ஆ இந்த காணி துண்டுக்கு ரெண்டு பரப்பு இருக்கு.
ரெண்டு பரப்பு இருக்குது அப்படி.
ஓகே, பார்த்தீங்கன்னா சுற்று வேலிகள் அமைச்சு இதை வந்து வச்சு இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது என்ன மாதிரி என்ன எத்தனை பரப்பு இருக்கு? ரெண்டு பரப்பு.
ரெண்டு பரப்பு இருக்குது.
ஓகே,
பரப்பு இருபத்தஞ்சி லட்சம் வேண்டா கொடுக்க போகிறோம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பரப்பு இருபத்தஞ்சு லட்சம் கொடுக்க போறீங்க.
ஓ கொடுக்க போகிறோம்.
இது என்ன மண் வகை? என்ன
இது அந்த என்னன்னு சொல்ற செம்பாட்டு மண்ணும் இல்லாமல் ஒரு மண்.
செம்பாட்டு மண், எல்லா மரங்களும் பெறக்கூடிய.
செம்பாட்டு மண்ணில் இல்லை எல்லா மரங்கள் வேறு. செம்பாட்டு மண்ணுன்னா தனி சிவப்பு மண்ணாக இருக்கும்னா இது அந்த செம்பாட்டு மண்ணுக்கு அடுத்த மண் மண் நன்னீர் பிரதேசம், நன்னீர் பிரதேசம்.
ஓகே, அடுத்த மண். மற்றது நன்னீர் பிரதேசமா என்ன மாதிரி? நன்னீர் பிரதேசம். ஓகே, இப்போ வந்து இப்போ இந்த காணி பார்த்துட்டோம்.
ஓ அடுத்த காணி கரந்தன் சந்தியில் இருக்குன்னா அடுத்த காணியை காட்டணும்.
இப்போ அடுத்த காணி என்ன காணி பார்க்க போகிறோம்? அந்த காணி துண்டு பார்த்தீங்களா இருந்தால் ஏனையின் வீதிக்கு பக்கத்துல இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
சரி,
இப்போ இந்த காணி தான் இப்போ அண்ணா விற்க போறார். இதே மாதிரி அடுத்த காணி துண்டு கரந்தன் சந்தியிலையும் இருக்குது. இந்த கரந்தன் சந்தியில் இருக்கிற காணிகள் என்ன மாதிரி இருக்குன்னு வாங்க இப்போ போய் பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கரந்தன் சந்திக்கு வந்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா ராசவாத வீதி. இந்த கரந்தன் சந்தியிலேயே பள்ளிக்கூடம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடைகள் நிறைய இருக்குது. இது ஒரு குட்டி டவுனுடைய சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல இருந்து சரியா இருபத்தி அஞ்சு மீட்டர் தூரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த காணி துண்டுகள் இருக்கு. இப்படியே நாங்கள் போவோம் வாங்க. சந்தியில இருந்து இங்கே வந்துட்டோம். ஆனால் இது என்ன ரோட்டு? இந்த ரோட்டு பேர் ஆ ஊரில் அம்மங்கோயில்
இது வந்து ஊரில் அம்மங்கோயிலுக்கு போகிற ரோட்டு. இப்படியே நேராக பண்ணிங்கன்னா எங்கட ப இந்த ரோட்டில் பலாலி ரோட்டில் இருக்கும்.
பலாலி ரோட்ல இருக்குன்னு சொல்ல முடியுமே.
பலாலி ரோட், காப்பேட் ரோடு நேரம் இருபத்தி இருபத்தஞ்சி மீட்டரில் வர முதலாவது விளக்கை ஒழுங்கையில் கேம் ரெண்டு பரப்பு இருக்குண்ணா.
இதுல இருந்து நினைக்கிறோம் இருபத்தஞ்சு ஒரு ஐம்பது மீட்டருக்குள்ள இருக்குமே வரும். பார்த்தீங்கன்னா அதில் சந்தி தெரியுது, ரெண்டு பிறப்பு இருக்கு.
ஓ ரெண்டு ஒன்று முதல் காட்டிட்டேன். இப்போ அடுத்த காணியும் காட்டுவேன்.
ஓகே காட்டுறோம்.
ரெண்டு பரப்பு இருக்கு.
பார்த்தீங்கன்னா இதில் பாதை வந்து மூன்றாவது காணி.
இதில் இருந்து மூன்றாவது காணி வாங்க.
இது எத்தனை அடி பாதை இதில் போட்டுருக்குது?
பதினெட்டு அடி பாதை வாங்கண்ணே.
எத்தனை?
பதினெட்டு அடி பாதை. பதினெட்டு.
பதினெட்டு அடி பாதை. பதினெட்டு அடி பாதை வந்து போட்டிருக்கீங்கன்னா பார்த்தீங்கன்னா இருந்தாலும் இப்படியே வந்து ஒரு காப்பட் வீதியிலிருந்து அப்படி உள்ளுக்க போகிற மாதிரி தான் இருக்கு.
ஆ உள்ளுக்கா போகிறோம்.
என்ன காப்பட் வீதியிலிருந்து காணி துண்டு இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோமே.
கொண்டு மூன்றாவது காப்பட் வீதியிலேருந்து மூன்றாவது காணி.
என்ன இது மூன்றாவது காணி.
மூன்றாவது காணி.
காப்பட் வீதியிலேருந்து எவ்வளோ தூரம் பெறும் அண்ணா? இது மூன்றாவது காணி.
மூன்றாவது காணி என்ன? மூன்றாவது காணி.
ஓகே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து வீடுகள், வீடுகளில் தோட்டம் இருக்கு.
வீடுகள் இருக்கு.
என்ன வீடுகளும் இருக்குது.
தோட்டம் வீடு.
ஆ வீடும் இருக்குது.
ஓ வீடு, அதுவும் வீடு, இதுவும் வீடு, வீடு.
அங்கே பார்த்தீங்கன்னா வீடு தோட்டங்கள் இருக்கக்கூடிய கூடிய மாதிரி இருக்குது. இதில் எத்தனை பிறப்பு காணி?
இது சரியா ரெண்டு பரப்பு இருக்குண்ணா.
ரெண்டு பிறப்பு.
ஓ இப்போ காணிக்கு வந்து இந்த சைட்டும் பாதை வருது.
ஆ அங்காலேயும் பாதை வருது.
இது இப்படியே சுற்றி பாதை வருது, சுற்றி வேற பாதை வருது.
பா சுற்றி வேற பாதை வருது. ம்
இந்த காணிக்கு இந்த பாதையும் வரும், இந்த முன் பாதையும் வரும், நேர் பாதையும் வரும்.
ம் இந்த நேர் பாதையும் பெரும்னு சொல்லக்கூடிய அங்கே இருக்காங்க.
இப்போ வேண்டாக்கள் கேட்டு இங்கேயும் போடலாம், அங்கேயும் போடலாம். இப்போ நாங்கள் வந்து போகிறதுக்காக இப்போ நாங்கள் இதில் வச்சுருக்கோம்.
அங்கேயும் போடலாம். இது நல்ல இடமான பாதையாக இருக்கு.
ஓ அதில் எங்கேயும் வச்சுக்கலாம்.
என்ன இது ஒரு சச்சத்திர காணி. என்ன சச்சத்திர காணி மாதிரி மண் வளம் என்ன மாதிரி செம்பாட்டு மண்.
ஓ சரி சரி. காணி மண் வந்து செம்பாட்டு மண். செம்பாட்டு மண்.
என்ன பயிரினங்களும் பெருமைனா கூடுதலாக வந்து வாழைகள் எல் இங்கே இருக்கிற மரங்கள் பார்த்தீங்களா இருந்தால் எல்லா இடமும் அப்படியே செழிப்பாக வந்திருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி.
ஓ என்ன
அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய வாழை தோட்டங்கள் இருக்குது, அங்கால இருக்க அதே மாதிரி இங்கால வீடுகள் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியான ஒரு மண் வகைன்றதை சொல்லக்கூடிய மாதிரி இருக்குது. எப்பவுமே செம்மண்ணுக்கு ஒரு காசு இருக்கு, ஒரு பவுன் மாதிரி தான்.
செம்மண்ணு கண்டு இருக்கு.
பிறப்பு இருக்குது.
சரியா ரெண்டு பரப்பு.
இதில் ஒரு பிறப்பு என்ன விலை அப்படி கொடுக்க போறீங்க?
ஒரு பரப்பு வந்து இருபது லட்சம் ரூபா.
இருபது லட்சம் ரூபா கொடுக்க போறீங்க.
இருபது லட்சம்.
ஓகே, நான் இப்போ வேற என்ன நான் மக்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
ஓ என்ன இப்போ என்ன சொல்ல வரேன்னு சொன்னான்னா, இப்போ காணி விற்கிறத வந்து எங்களை சாட்டி விற்கிறோம்.
ம்
இப்போ சில பேர் எனக்கு அடிக்கிறோம் ஃபோன் பண்ணி, தம்பி உங்களை ரெண்டு தான் வேண்டி நாங்கள் உங்களே தான் நினச்சினாங்க.
ஓகே. ம் ம் ம்
இப்போ நாங்கள் விற்கிற காணிக்கு நாங்கள் எங்கட முகம் நான் நிற்பேன் காணிக்குள்ள, நானும் அண்ணா மச்சானும் தான்.
ம் ம்
இப்போ நாங்கள் முகம் காட்டி இப்போ என்ன பிரச்சனை வந்தாலும் நாங்கள்லாம் பொறுப்பு.
நீங்களாம் பொறுப்பெடுப்பீங்க காணி எல்லாமே.
முகம் காட்டுறோம் நாங்கள். இப்போ எங்கட காணி இல்லாததுக்குமே நாங்கள் முகம் காட்டுறோம்.
ம்
சில பேர் எங்கட தான் அண்ணோ நாங்களும் அவே தானு சொல்லி கொடுக்குறோம்.
ம் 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 ம்
அதை ஏமாந்து போட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்க. உங்களுடைய தான் நாங்கள் வேண்டி நாங்கள் அதுகளுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. எப்பயுமே நாங்கள் நாங்கள் விற்று நாங்கள் முகம் காட்டுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் பொறுப்பு பொறுப்பு மற்ற எதுக்குமே போட.
நீங்கள் உங்களோட காணிக்கு நீங்கள் பொறுப்பாக இருப்பீங்க.
மற்றது காணி வேண்டுறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் ரெண்டு நம்பர் வரும்.
மற்றது வந்து
எந்த நம்பரும் மற்ற நம்பரும் கீழே வந்துட்டே இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகே
அப்போ நீங்கள் வீடியோவில் கீழே போட்டுருங்க. இதை தாண்டி யாருமே வர மாட்டேங்க.
ஓகே. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா காணி வாங்கிக்க வந்து எல்லா ஆவணங்களும் நான் அதை எல்லாருக்கும் சொல்கிறது. இப்போ நீங்கள் இவிட்ட காணி பண்ணுறீங்கன்னா சரி, அதே மாதிரி வேறு யார்கிட்டையும் காணி பண்ணுறீங்க சரி, யார்கிட்ட காணி வாங்கினாலும் ஆவணங்களை அறுதியுறுதியோடு இருக்கும்னு பாருங்கோ. உங்களோட சட்டத்திறனிகள், அவன் சட்டத்திறனி இவன் சட்டத்திறனியில் உங்களோட தெரிஞ்ச சட்டத்திறனிகள் மூலம் வந்து சரி பார்த்து வேண்டணும். என்னன்னா அது வந்து ஒரு முக்கியமான நடைமுறை.
சரி பார்த்து வேணும்.
என்னென்னா நீங்கள் ஒரு ஒரு கொஞ்சம் காசை போடுறீங்களோ இல்லை கூட காசை போடுறீங்களோ வந்து அது வந்து ஒரு பெருமதியாக இருக்கணும். அந்த ஆவணம் வந்து எப்போ விற்றாலும் வந்து உங்களுக்கு இந்த காசு வந்து திரும்பி வரக்கூடிய மாதிரி இருக்கணும். இதுகளை நீங்கள் சரி பார்த்து வாங்குங்க. யார்கிட்டையும் வந்து ஏமாந்து போவாங்க. அதையும் நான் சொல்லிக்கொள்கிறேன். என்னென்ன டைமில் வந்தேன்னா இந்த காணிகள் வந்து பார்க்கலாம்.
விடிய ஆறு மணியிலேருந்து காலையில் ஆறு மணிலேருந்து பின்னரம் வரை ஆறு மணி வரையும் காணிக்குள்ளே நிற்போம்.
ஓகே, காணிக்க காணியை வந்து பார்க்கலாம்.
காணிக்குள்ளே நிற்போம். காணி வாங்கிக்கொள்ளலாம்.
இப்போ நீங்கள் வந்து எங்கே இருந்தீங்களா இருந்தால் ஒரு காணியை வந்து வாங்க போகிறீங்களா இருந்தால் வெளிநாடுகளில் இருந்தீங்கன்னா கூட நீங்கள் உங்களோட உறவுகளை விட்டு இந்த காணியில் பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்க. பார்த்துட்டு நீங்கள் மிச்சத்தை பேசிக்கொள்ளலாம்.
பிடிச்சி போடணும்.
என்ன ஓகே. இப்போ வேறு காணிகள் இருக்குன்னா நீங்கள் எதில் வந்து அட்டுகள் அதில் போடுவீங்க என்ன மாதிரி?
இப்போ நாங்கள் இப்போ வெளிநாட்டில் இருக்கிற ஆட்கள் என்ன, இங்கே நாங்கள் எந்த காணி போட்டாலும் உதயன் பேப்பர்லையும் விளம்பரி பேப்பர்லையும் வரும்.
ம் ம்
அதை தாண்டி வெளிநாட்டில் இருக்கிற பார்க்கணும் எங்களோட ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, லங்கா லேண்ட் ஃபேஸ்புக்குன்ட்டு இருக்குது, மற்றது Jaffna லேண்ட் என்றும் இருக்குது.
ம் ம்
ரெண்டு ஃபேஸ்புக்கில் எந்த காணி வந்தாலும் விளம்பரப்படுத்தி தான் விற்போம்.
ஓகே ஓகே.
இப்போ யாரும் வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் பார்க்குறேன்னா இந்த எங்களோட பேஜை ஃபாலோ பண்ணினாவே வரும்.
ம் ம் அதில் பார்த்து பண்ணிக்கூட.
அதில் பார்த்து பண்ணிக்கலாம். எந்த காணி போட்டாலும் உடனே பார்க்கலாம்.
சரி சரி ஓகே. இன்றைக்கு இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா ஜிஎம் ரியல் எஸ்டேட் ஊடாக வந்து ரெண்டு காணி துண்டுகள் வந்து பார்த்துருப்போம். அதுலேயும் வந்து பல தகவல்களை வழங்கினோம். ஒரு காணியை வந்து வாங்கிக்க என்னென்ன விடயங்களை வந்து பார்த்து வாங்கணுமன்றதை உங்களுக்கு சொல்லியிருப்பினோம். அதன்படி உண்மையிலேயே உங்கள் அந்த நடைமுறைகளை பார்த்து வாங்குங்க. யாரையும் நீங்கள் ஒரு இடத்துல போய் நீங்கள் அந்த காசை போடைக்க வந்து அதை ஒரு பெருமதி மிக்கதாக சே போடணும், அதுதான் உண்மை. அதை நான் க சொல்லிக்கொண்டு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காணொலி வந்து ஒரு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அடுத்த ஒரு வித்தியாசமான காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.